சுந்தரவல்லின்றவங்க வந்து பாஜக எல்லாருமே அவங்க மேலே கேஸை கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இந்த
கேஸுக்கே சொல்லுங்க.
ஆ அதான் சார், அவங்க மேலே கேஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பாஜகவினர் தான் வந்து இராணுவ சொல் இராணுவத்தை சொல்லி இவங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இராணுவ வீரர்களையும் கொச்சைப்படுத்தி பேசுகிற விஷயமா பார்க்கப்படுது.
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
அது ஒரு படத்தில் விவேக் படம் நினைக்கிறேன். அவனாவது பரவாயில்ல வந்து கேஸை பற்றி பேசியிருந்தான்.
கேஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா, ஆனா நாயுடு நீ கேஸ் கூடவே பேசிக்கிட்டு இருக்கே.
அந்த மாதிரி அது பார்த்தது அந்த அக்கா, அந்த அக்கா மேலே கேஸா?
அடி கொம்மால எவன்டா அதே பாக்கெட்ல இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கெட்ல விடுதே. டேய், உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா.
ஆ? நீ என்னடா தடி? சீமான் வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போ அவங்க கொடி கிடி கம்பு கம்பு வச்சுருந்தாங்கல்ல, இது என்னடா தடி, இதை விட பெரிய தடிலாம் நான் பார்த்துருக்குறேன் அப்படிலாம் அவங்க சொன்னாங்க. அதால் இது என்ன பெரிய கேஸு, இதை விட பெரிய கேஸு. அதால் எல்லாத்தையும் அவங்க பார்ப்பாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல. அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
விரலே நசுக்கி உடைக்கிறா.
அவங்களுக்கு காலையில் ஏஞ்சா பிஜேபியை நாலு திட்டு திட்டணும், மோடியை நாலு கழுவி ஊற்றணும், அப்போ தான் அன்றைய டோக்கன் விழும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
They are paid servants. அவங்களுக்கு என்ன நடக்குதோ எது நடக்குதோ, வீட்டில் பால் தீஞ்சு போயிட்டா கூட மோடி தான் காரணம். அந்த கேஸில் கொஞ்சம் வந்து பவர் கூட்டியிருக்காரு பொழுது, நான் பத்து நிமிஷத்தில் பால் கொதிக்க நினச்சேன், இது எட்டு நிமிஷத்தில் கொச்சி தீஞ்சு போச்சு, மோடி தான் திட்டமிட்டு என் வீட்டுக்கு அந்த சிலிண்டர் அமிச்சார் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
அதால் இவர்கள் வாடகை வாய்கள், எதற்கெடுத்தாலும் பிஜேபி. ஏன் இங்கே இருக்கிற, ஐயோ நான் இங்கே இல்லைன்னா பிஜேபி இந்த வழியாக உள்ளே வந்துடும். அது அவங்களோட அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா.
நீங்களா ஓசி குடி தானே குடிக்க வந்தீங்க, எருமாடு மூத்திரம் கச்சா கூட குடிப்பீங்களா? குடிச்சிட்டு எழுந்து போங்கடா.
டேய், என்னடா இப்படி அசிங்கப்படுத்துற?
அப்படிதான் பண்ணுவேன். என்ன இப்போ
ஓசி குடி தான் உன் பின்னாடி சுத்துறமா?
ஆமா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
பாகிஸ்தான் இன்னும் ஒரு முறை twenty six eleven Mumbai attack போன்ற ஒரு அட்டாக்கை இந்தியாவில் நடத்தினா போறோம், அதற்கு பிறகாக இந்தியா கொடுக்கிற பதிலடியில பாகிஸ்தான் வரைபடத்திலிருந்து பலூச்சிஸ்தான் காணாமல் போகும் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அப்பாவி இந்திய பொதுமக்களை சுட்டு கொன்றிருக்காங்க. இதனுடைய விளைவு படு பயங்கரமாக இருக்கும் பாகிஸ்தானுக்கு. ஏனென்றால் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான சந்திப்பு நடந்திருக்கு. நம்முடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அஜித் தோவல் அவர்கள் ஒரு சந்திச்சு ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கமும் சரி இந்திய ராணுவம் ஒரு தக்க பதிலடி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதலை ராணுவத்திற்கு எதிராகவே திருப்பும் வேலையை செய்து கொண்டிருக்காங்க ஒரு சில பேர். அதுவும் நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு சில அர்பன் நக்சல் செய்துட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியுமா? உதாரணத்துக்கு நம்மளுடைய சுந்தரவல்லி அவர்கள்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
இவங்க யாரு என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. இதை விட வன்மத்தோட விஷமத்தோட ஒரு ட்வீட் போடவே முடியாது. காஷ்மீரில் சுற்றுலா சென்றவர்களை இஸ்லாமியர்களா என ஆடையை கழற்றி பார்த்துவிட்டு சுட்டுக் கொன்றவர்கள் ராணுவ உடையில் துப்பாக்கியோடு சென்று சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பும் இராணுவத்தை வைத்து பாஜக இதை செய்திருக்கு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அதாவது ராணுவம் அவருடைய உடையில சென்று இஸ்லாமியர்கள் மீது பழியை போடுவதற்காக பேண்ட்டை உருவி பார்த்து அவர்கள் இந்துக்களா இஸ்லாமியர்களா என்று தெரிந்து கொண்ட பிறகு சுட்டு கொன்றிருக்கலாம் என்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பப்ளிக் பர்சனாலிட்டி சொல்றாங்க.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
இல்லை என்றால் இவர்கள் அந்த நாட்டின் கைக்கூலிகள். அவர்கள் போடும், அவர்களே எச்சிலில் பிழைப்பவர்கள். மற்ற நாடு போடும் எச்சிலில் பிழைப்பவர்கள். அந்த எச்சிலில் மிச்ச மிச்ச எச்சிலில் பிழைக்கும் இங்கிருக்கும் சில கைக்கூலிகள் பேசுவதை என்கிட்ட பேசாதீங்க.
ஐயோ பயிலா, என்னடா இது? திரும்புறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க. யாரா நீங்க?
நாங்கெல்லாம் உங்க தம்பிங்க. என்ன
தம்பியா? எனக்கு எதிரா தம்பி?
தொழில் ரீதியா தம்பிங்கன்னு சொல்ல வந்தோம்ன.
சென்டிமெண்ட் ஆஃப் பண்றாங்க.
இது போன்று இதுக்கு முன்னாடி பாஜக அரசாங்கம் செய்திருக்கு என்று பேசுறாங்க. எப்ப தெரியுமா, எதை தெரியுமா குறிப்பிடுறாங்க? புல்வாமா தாக்குதல் நடந்தது இல்லையா? புல்வாமா தாக்குதலை பாஜக அரசாங்கம் திட்டமிட்டு செய்தது, நம்முடைய ராணுவ வீரர்களை கொன்றது என்று இவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்தாங்க.
அந்த ஆள் அடிச்சு அடி இருக்க என் கற்பமே கலங்கி போச்சியா.
தொடர்ச்சியாக இந்திய ராணுவ உடையில வேஷம் அணிஞ்சு தீவிரவாதிகள் காஷ்மீர்ல தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு வாடிக்கை, ஒரு பேட்டர்ன். ஆனா இது எதையுமே தெரியாம ராணுவ வீரர்கள் இதை செய்திருக்கலாம் என்ற ஒரு கூட்டம் பேசுமையானால் அந்த கூட்டத்தை எப்படி விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பது?
போர் அடிக்குது எங்களுக்கு, யாராவது வம்புழுக்கணுமே.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி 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 சரிங்க சரிங்க.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
இந்த ஒரு இன்சிடென்ட்டை மார்க் பண்ணி சிரிச்சு சோசியல் மீடியால இதை மீம் ஆக்கி அந்த சேடஸ்ட் மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. ஜிஷன் கான் என்று பேரு. அவர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? உர்ஜா ஆர்சிபினே ஃபைனல் ஜீத்லி. அதாவது இறந்து போயிருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் சொல்றாங்களா, சீக்கிரம் எந்திரி, ஆர்சிபி ஃபைனல் ஜெயிச்சிருச்சு, மீம் போட்டு சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
இன்னும் பல பேர் இந்த செய்தியை கேட்டுட்டு ஹாஹா இமோஜி போட்டு சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு உலேமா லீடர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? Thank you Pakistan, thank you Lashkar e Taiba, may Allah bless you always, amen amen.
அழிக்க நினைக்கிறவனுக்குலாம் அல்லா பேரை சொல்றதுக்கு அருகதை கிடையாதுடா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முஸ்லிம் ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு ஹிந்துவை இங்க நீ பார்க்க முடியாதுடா.
You I S I S, thank you Lashkar e Taiba, எங்களுடைய சக இந்தியர்களை கொன்றதுக்கு நன்றி என்று ஒருவர் போட்டா இவங்களை மத்தியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே. களி பரவாயில்ல சார்.
இப்பேற்பட்ட பல ஆன்டி நேஷனல்ஸ் மத்தியில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்பது ஒரு டிக்கிங் டைம் பாம்பில் நம்ம உட்கார்ந்திருக்கோம் என்று சொல்வதற்கு சமம். பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தானை சேர்ந்த பலரும் தெருக்கள்ல பேரணி நடத்துறாங்க, பாகிஸ்தானை கண்டித்து Pakistan is a terrorist state என்று அவர்கள் ரெகக்னைஸ் பண்றாங்க. ஆனா இங்க உள்நாட்டுல ஒரு சில பேர் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு.
சோறு தான் திங்கிறியா இல்ல பேப்பவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு சீஃப் சொல்றாரு, இந்தியா துஷ்மன் தேஷ் ஹை, அதாவது இந்தியா வந்து நமக்கு வந்து ஒரு எதிரி நாடு தான் என்று ஓப்பனாக டிக்ளேர் பண்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் வேற பாலிடிக்ஸ் வேற, ரெண்டுத்தையும் கலக்காதீங்க என்றெல்லாம் நமக்கு பக்கம் பக்கமா லெக்சர் எடுப்பாங்க. நம்மளுடைய உள்ளூர் ஆட்டக்காரர் நம்மளுடைய மதன் கௌரி இருக்கார் இல்லையா, பாகிஸ்தானிஸ் எங்களை ஹேட் பண்ணாதீங்க, நாங்க அவங்கள லவ் பண்றோம் என்று இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போய் அங்க ஒரு வீடியோ பண்றாரு.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
எப்பொழுதும் பாகிஸ்தான் நம்மளை எதிரிகளாக மட்டும்தான் பார்த்திருக்காங்க. பாகிஸ்தான்ல குழந்தைகள்ல இருந்து அனைவருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. என்ன தெரியுமா? ஒண்ணு இந்திய எதிர்ப்பு, இந்தியா என்றாலும் எதிர்த்துரு. ரெண்டாவது ஹிந்து எதிர்ப்பு. ஹிந்து வெறுப்புலையும் இந்திய வெறுப்புலையும் மட்டுமே ஒரு ஸ்டேட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவர்கள் நம்மளை எப்பவுமே எதிரியாக மட்டும்தான் பார்த்திருக்காங்க. நம்ம தான் இந்தியா பாகிஸ்தான் பாய் பாய், நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
ஆனா நமக்கு இருக்கக்கூடிய அந்த மனித நேயம் எப்படி சிந்திக்க வைக்குதுன்னா, அவங்களும் மனுஷங்க தானே, நம்மளும் மனுஷங்க தானே என்று நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒருபோதும் அவர்கள் அப்படி நினைத்ததே கிடையாது.
உன்னை வா போன்னு கூப்பிட்டாலும் பின்னால கருப்சாமி வேணாம் தான் சொல்லியிருக்கேன். நான் என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது இல்லைண்ணே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.